அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நினைவில் இருவரும் கனவு பற்றி பேசியது நினைவுக்கு வந்தது. கனவு பலித்து விடக்கூடாது என்று மனதிற்குள் வேண்டிக் கொண்டான் மகி. உள்ளே வந்து மஞ்சுவை பற்றி விசாரித்த மகி கனத்த இதயத்துடன் நடந்தான். மஞ்சுவின் அறைக்குள் நுழைந்தவன் படுக்கையில் கண்மூடி கிடந்த மஞ்சுவை பார்த்தான். ஏதேதோ நினைவுகள் வந்து போனது. மஞ்சுவை பார்த்தவன் சப்தமின்றி அழத் தொடங்கினான். பிறந்த நாளன்று சிரித்த முகத்துடன் மஞ்சுவை பார்க்க நினைத்த மகி இப்படி ஒரு சீரியஸான நிலையில் பார்ப்போம் என்று சிறிதும் எதிர்பார்த்திருக்கவில்லை. மெதுவாக மஞ்சுவை தொட அவள் கண் விழித்து மகியை பார்க்க கண்ணீர் வழிகின்றது. மஞ்சுவின் அருகில் அமர்ந்து வழிந்து கொண்டிருந்த அவள் கண்ணீரை துடைத்தான் மகி. ஆனாலும் கண்ணீர் வழிந்து கொண்டுதான் இருந்தது. கவலைப்படாத மஞ்சு, நான் இருக்கேன். மகியின் இதயத்தின் அடித்தளத்திலிருந்து வந்த அந்த சைகை வார்த்தைகள் மஞ்சுவின் உயிருக்குள் ஊடுருவியது.